இப்போது கருவியலுக்கு வருவோம். சூரா அல் முஃமினூனில் அத்தியாயம் 23 வசனம் 12-14.
ولقد خلقنا الإنسان من سلالة من طين.
அதன் மொழிபெயர்ப்பு, நாம் மனிதனை படைத்தது ஒரு நுத்ஃபாவிலிருந்து, ஒரு சிறு துளி திரவம்.
ثم جعلناه نطفة في قرار مكين.
பிறகு அது கராரே மக்கீன், பாதுகாப்பான அறைக்குள் வைக்கப்படுகிறது.
ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما.
பிறகு அதை நாம் அலக்காவாக்கினோம், அட்டை போன்ற ஒன்று, தொத்திக் கொள்ளும் ஒன்று, இரத்த கட்டியாக ஆக்கினோம் என்கிறான். பிறகு அந்த அலக்காவை முத்காவாக்கினோம், மெல்லப்பட்ட துண்டு இறைச்சி போல. பிறகு முத்காவை இசாமாவாக்கினோம், எலும்புகள். பிறகு அந்த எலும்புகளை தசையால் போர்த்தினோம்.
ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين.
அதை ஒரு புது படைப்பாக மாற்றினோம். படைப்பதில் சிறந்தவனான இறைவனே மகத்துவம் மிக்கவன். புனித குரானின் இந்த மூன்று வசனங்கள் கருவாக்க கட்டங்களின் வெவ்வேறு நிலைகளை தெல்ல தெளிவாக விளக்குகிறது. முதலில் நுத்ஃபா பாதுகாப்பான ஒரு அறைக்குள் வைக்கப்படுகிறது. பிறகு அலக்காவாகிறது. அலக்காவுக்கு மூன்று அர்த்தங்கள் உள்ளது. ஒன்று, தொத்திக் கொண்டிருக்கும் ஒரு பொருள், அதாவது துவக்கத்தில் கரு கருவறை சுவரில் ஒட்டிக்கொண்டு அப்படியே இருக்கிறது. இரண்டாவதாக அட்டை போன்ற ஒன்று என்றும் அர்த்தம் இருக்கிறது. நான் முன்னால் சொன்னது போல அந்த கரு துவக்க நிலைகளில் அட்டை போல்தான் இருக்கிறது. அது மட்டுமின்றி அட்டையைப் போலவே அது இயங்குகிறது. தாயிடமிருந்து ரத்தத்தை உறிஞ்சுகிறது, அட்டை ரத்தத்தை உறிஞ்சுவது போல. மூன்றாவது அர்த்தம், இதைத்தான் ப்ரொஃபசர் கீத் மோர் அவர்கள் இரத்த கட்டி என்று சொன்னார்கள். இதில் இரத்த நாளங்களுக்குள் ரத்தம் உறைந்திருக்கிறது. மேலும் கருவின் மூன்றாவது வாரத்தில் இரத்த ஓட்டம் இருப்பதில்லை, அது பிறகுதான் நடக்கும். ஆகவே இந்த கட்டத்தில் கட்டியின் வடிவத்தில் தான் கரு இருக்கும். அலக்காவை முத்காவாக ஆக்கினோம் என்று குரான் சொல்கிறது, மெல்லப்பட்ட சதை போல. ப்ரொஃபசர் கீத் மோர் பிளாஸ்டிக் அச்சை எடுத்து கடித்தார். அது முத்காவை போல ஆனது. அதிலிருந்த பல்தடங்கள் முத்காவை போல இருந்தது. மேலும் குரான் சொல்கிறது, முத்காவை இசாமா எலும்பாக ஆக்கினோம், பிறகு அதை தசையால் போர்த்தினோம். ஆகவே திருக்குரான் மிக தெளிவாக கூறியுள்ளது. முதலில் அலக்கா, பிறகு முத்கா, இஜாமா, அதன் பிறகு தசையால் மூடப்பட வேண்டும். வரிசைப்படுத்தி பார்க்கும்போது குரானின் வர்ணனை சரியே. மேலும் ப்ரொஃபசர் கீத் மோர் சொல்கிறார், நவீன கருவியல் விஞ்ஞானத்தில் இந்த கட்டங்களை விவரித்திருக்கும் விதம் 1, 2, 3, 4, 5 என்று அது குழப்பமாக உள்ளது. ஆனால் தோற்றத்தை அடிப்படையாக வைத்து கருவாக்கத்தை குரான் விவரிப்பதே மிக மிக சிறந்தது என்று சொல்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். ஆகவேதான் அவர் நபிகள் நாயகம் அவர்களை இறைவனின் தூதராக ஏற்றுக்கொள்வதற்கோ திருக்குரானை இறைவனின் வேதம் என்று ஒத்துக்கொள்வதற்கோ எந்த தடையும் இல்லை என்றார்.